வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Geo Politics Tamil channel. இன்று நாம் பேச போறது ஒரு சாதாரண கிராமத்து பையன் எப்படி இந்திய கிரிக்கெட்டின் வரலாற்றையே மாற்றிவிட்டான் என்பதை பற்றி தான். அந்த பையனுடைய பெயர் Vaibhav Suryavanshi. அது என்ன மாயம்? அதிசயமா? இல்ல உழைப்பா? இவனை பத்தி கேள்வி கேட்டதும் சாதாரணமா பசங்க சொல்லுவாங்க, மாமா அவன் 14 வயசுல IPL ஆடுறானா. நீங்க கேட்ட உடனே சின்ன புயல் ஒன்று உங்க மனசுல எழும், நாம 14ல என்ன பண்ணோம்னு. அவரது ஆரம்பம் ஒரு கிராமம், ஒரு கனவு. Vaibhav Suryavanshi பிறந்தது 2011ஆம் ஆண்டு பீகார் மாநிலத்தில் இருக்கிற மொட்டிப்பூர் என்ற ஒரு சிறிய கிராமத்தில். அவன் தந்தை ராமசந்திர சூரியவன்ஷி ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஆனா பையனுடைய பாசத்தை பார்த்ததும் கிரிக்கெட்டுக்காக தன் எல்லா வசதிகளையும் ஒத்துக் கொடுத்தார். 4 வயசிலேயே வைபவ் கையில பேட் பிடிச்சு விளையாட ஆரம்பிச்சான். 9 வயசுல மனிஷ் ஓஜா என்ற முன்னாள் ரஞ்சித் வீரரிடம் பயிற்சி ஆரம்பிச்சான். அவங்க சொல்றது என்ன தெரியுமா? இந்த பையன் ஒரு நாள் இந்தியா முழுக்க பேச போறான். சிறு வயதுல சாதனைகள். 12 வயசுல தான் பீகார் மாநிலத்துக்காக வினு மாங்கட் ட்ரோபில ஆடியான். 5 போட்டிகளில் 400 ரன்கள் அடிச்சான். அதுக்கப்புறம் 13 வயசுல பீகார் ரஞ்சித் அணிக்காக அவருடைய முதல் வகுப்பு கிரிக்கெட் அறிமுகம் நடந்தது. பீகார் அணியிலே 20 வயசும் முடிக்காத பையன் கப்பல் போல ஆட ஆரம்பிச்சான். நாம பாஸ்கெட் வாட்டர் எடுக்கிற வயசுல இவன் பவுண்டரிகள் பறக்க வைக்கிறான். IPL டிராமாடா. 2024இல் 13 வயதுள் ராஜஸ்தான் ராயல்ஸ் அவனை 1,01,01,001.1 ரூபாய் கொடுத்து வாங்கிச்சாங்க. அவனுக்கு தெரியுமா தெரியாதா நெவாய். ஆனா இந்தியா முழுக்க அதிர்ச்சி தான். 2025 ஏப்ரல் 19 வைபவ் தனது IPL அறிமுகத்தை பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிராக செய்தார். அந்த போட்டியில முதல் பந்தியிலே சிக்ஸர் அடிச்சான். முதல் பந்தியிலே முக்கால்வாசி ரசிகர்கள் இவன் எவன்டாப் என்று கூப்பிட்டாங்க. சதம் அடித்த சரித்திரம். April 28, 2025. IPL will never forget this date. Vaibhav Suryavanshi vs Gujarat Titans. 35 பந்துகளில் 101 ரன்கள். IPL வரலாற்றிலேயே இரண்டாவது வேகமான சதம். 11 சிக்ஸர், 7 பவுண்டரி. இது மினி கேப்டன் கிடையாது, இது ஹெவிலி ஹீரோ. பாருங்க, நாம் 14 வயசுல சதம்னா ஃபுல மார்க் கனவுல கூட வந்ததில்லை. ஆனா இவனை சென்சரின்னு IPL கிரவுண்ட்ல நிஜமா அடிச்சிட்டான். வயசு விவாதம் இது யாரு பையா?
வைபவின் வயசு பத்தி சில தகராறுகள் வந்தது உண்மைதான். ஒரு நேர்ல செப்டம்பர் 27 பிறந்த நாள், மறு நேர்ல மார்ச் 27. இவன் 14 தானா என்று சிலர் கேள்வி எழுப்பினாலும் BCCI சரிபார்த்த பிறகு அவன் வயது சரியானதுதான் என்று கூறிவிட்டது. எதிர்காலம் இன்னும் வரவே இல்லை. அவனை சச்சின், யுவராஜ், சூரியகுமார் யாதவ் போன்ற முன்னணி வீரர்கள் பாராட்டினாங்க. அவன் இன்னும் வளர்ந்து டீம் இந்தியாவுக்கே விளையாட போறான் என்பது உறுதி. நம்ம கிரிக்கெட் யானைக்கு ஒரு புதிய சிறிய யானைக்குட்டி வந்தாச்சு, Vaibhav Suryavanshi. முடிவாக இந்த பையனுடன் சாதனை என்ன சொல்ல, அவன் ஒரு இன்ஸ்பிரேஷன். அவனுக்கு வயசு மட்டும் கம்மி, அதிர்ஷ்டமும் திறமையும் ஜாஸ்தி. நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படி யாராவது உள்நாட்டுல இருந்து பறக்க ஆரம்பிச்சாலே நம்ம சேனல் தான் முதல்ல பேசுவோம். Geo Politics Tamil, உங்களோட குரல், உங்களோட பார்வை. வணக்கம் அண்ட் நன்றி.